மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுலேருந்து இருபத்தி எட்டுலேருந்தே படிக்கிறேன். ஆயினும் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குமாரர் இருந்தார்கள். மூத்தவனிடத்தில் அவன் வந்து, மகனே, நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான். அதற்கு அவன் மாட்டேன் என்றான். ஆகிலும் பின்பு அவன் மனசாபப்பட்டு போனான். முப்பத்தி ரெண்டு படிக்கிறேன். ஏனென்றால் யோவான் நீதி மார்க்கமாய் உங்களிடத்தில் வந்திருந்தும் நீங்கள் அவனை விசுவாசிக்கவில்லை. ஆயக்காரரும் வேசிகளுமோ அவனை விசுவாசித்தார்கள். அதை நீங்கள் கண்டும் அவனை விசுவாசிக்கும்படியாக பின்பாகிலும் மனஸ்தாபப்படவில்லை என்றார். ஒரு ஓமானம் சொல்றாரு. அப்பா ரெண்டு மகன்களை கூப்பிட்டு தோட்டத்தில் வேலை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தன் போறேன்ப்பான்றான், ஆனா போல. இன்னொருத்தன் போக முடியாதுன்றான், ஆனா பின்னால மனசாபப்பட்டு போனான். அதே போலத்தான் நீங்க விசுவாசிக்கல, யோவான் ஸ்நானகனை நீங்க விசுவாசிக்கல. ஆண்டவர் இதை பிரதான ஆசாரியருக்கும் வேத மூப்பருக்கும் சொல்றாரு. சரி, முதல்ல தான் விசுவாசிக்கல, ஆயக்காரர்கள் வேசிகளெல்லாம் அவனை விசுவாசித்தார்கள். அதை பார்த்த பிறகாவது உணர்வடைந்து நீங்க மனசாபப்பட்டு விசுவாசித்திருக்கலாமே, அப்பவும் நீங்க விசுவாசிக்கல என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். நாம் கொஞ்சம் தாமதமாகிலும் ஆண்டவருடைய காரியங்களை விசுவாசிக்கணும். முதல்ல விசுவாசிக்காவிட்டாலும் எடுத்தெடுப்புல ஒருவேளை ஆண்டவர் சொல்ற ஒரு காரியத்தை நம்மளால செய்ய முடியாம போகலாம். அது நமக்கு அதிர்ச்சியா இருக்கலாம், நமக்கு பிடிக்காததா இருக்கலாம், கசப்பானதா இருக்கலாம். இதை போய் செய்ய சொல்றாரே. அப்போ வந்து ஆண்டவர் சொல்றாரு, இல்ல மற்றவங்களை பார்த்தாகிலும் அதுக்குள்ள ஆயக்காரர் வேசிகளெல்லாம் யோவான் ஸ்நானகன் பின்னால போயிட்டாங்க, அவங்கள பார்த்தாகிலும் மனசாபப்பட்டு இவங்கெல்லாம் போயிட்டாங்களே, நம்ம வந்து போகணுமேன்னு சொல்லி பின்பாகிலும் நீங்கள் மனசாபப்பட்டு விசுவாசிக்கவில்லையே என்று அங்கே வேதபாரகரை குறித்து, பிரதான ஆசாரியரை குறித்து, மூப்பரை குறித்து ஆண்டவர் வருத்தப்படுகிறதை பார்க்கிறோம். ரெண்டு விஷயம் சொல்றாரு. சரி, நீங்க விசுவாசிக்கல, லேட்டாவாகிலும் விசுவாசித்திருக்கலாம், தாமதமாகிலும் விசுவாசித்திருக்கலாம், மற்றவங்களை பார்த்தாகிலும் விசுவாசித்திருக்கலாம். ரெண்டு காரியம் சொல்றார். அதனால ஆண்டவர் நமக்கு நேரம் கொடுக்கிறார். அவர் சொல் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு நிறைய அவகாசம் கொடுக்கிறார். அவகாசம் கொடுக்காம இல்லை.
அதே போல நமக்கு தூண்டுகோலாக இருக்கிறவர்களை, நமக்கு முன்னோடிகளாக இருக்கிற சிலர் ஆண்டவர் கொடுக்கிறாரு. யாருமே செய்யாததை நம்மை செய்ய சொல்லலை ஆண்டவர் என்னைக்குமே. யாருமே செஞ்சதில்லை, நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லலை. முன்னோடியா சிலரை காட்டுறாரு. அவங்க அவங்க கூட இதை செய்கிறாங்கப்பா, அவங்களுக்கு கூட இது நடந்துருச்சுப்பா, உனக்கு நடக்காதா அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனால அதையும் நம்ம விட்டுறக்கூடாது. அந்த எவ்வளவோ நேரத்தை நீட்டித்து கொடுக்குறாரு விசுவாசிக்கிறதுக்கு, கீழ்ப்படுகிறதுக்கு, ஏற்றுக்கொள்றதுக்கு. அந்த கால அவகாசத்தை நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம செய்யாம விட்டு விட்டு விட்டதை நம்மை விட குறைந்தவர்கள், வயதிலோ அனுபவத்திலோ அறிவிலோ திறமையிலோ குறைந்தவர்கள், பலத்திலோ குறைந்தவர்கள் செய்யும்படி செய்து நம்மை தூண்டி விடுகிறார். பார், அவனே இதை செஞ்சுட்டான், நீ செய்யக்கூடாதா? அப்படி ஒரு தூண்டுகோலை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். அப்பவாகிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், விசுவாசிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். இல்லைன்னு சொன்னா அது ஆண்டவரை துக்கப்படுத்துகிறது. ஆகவே பெட்டர் லேட் தேன் நெவர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உன்னை செய்யாம இருக்கிறத விட தாமதமா செய்யறது எவ்வளவோ பரவாயில்ல. ஆகவே நாம் ஆராய்ந்து பார்ப்போம், எதை நாம் செய்யாமல் விட்டுவிட்டோம், அதை தாமதமாகிலும் செய்வோம், மற்றவர்களை பார்த்தாகிலும் செய்வோம். ஆமென்.